இரத்த தொகுதிகள், இரத்த வகைகள் மற்றும் இரத்த மாற்றுதல். இரத்த தொகுதிகளின் கண்டுபிடிப்பு. இரண்டு மனிதர்களின் இரத்தம் ஒன்றாக கலக்கும்போது இரத்தம் உறைதல் அல்லது இரத்த கட்டி ஏற்பட வாய்ப்புள்ளது. கட்டியான சிவப்பு செல்களில் பிளவு ஏற்பட்டு தன்மையான மாற்றங்களை ஏற்படுத்துகிறது. இவை உயிருக்கே ஆபத்தான நிலையை ஏற்படுத்தலாம். கார்ல் லேன்ஸ்டைனர் இரத்தம் உறைதல் என்பது நம் உடலின் பாதுகாப்பான செயல் என்று கண்டறிந்தார். இவை எப்பொழுது நடைபெறும் என்றால், இரத்தம் தானமாக அளிக்கப்படும் இரத்த செல்களுக்கு எதிரான ஆன்டிபாடிகளை இரத்தம் பெறுபவர்களுடைய இரத்த செல்கள் கொண்டிருந்தால் இரத்தம் உறைதல் நடைபெறும். ABO இரத்த வகை தொகுப்பு. ABO இரத்த வகை தொகுப்பில் 4 விதமான இரத்த வகைகள் உள்ளன. அவை A, B, AB மற்றும் O. A இரத்த வகை. நாம் A இரத்த வகை உள்ளவராக இருந்தால் நமக்கு A antigen நம்முடைய இரத்த சிவப்பணுக்களில் உள்ள மேற்பரப்பிலும் B antibody நம்முடைய இரத்த பிளாஸ்மாவிலும் இருக்கும். B இரத்த வகை. நாம் B இரத்த வகை உள்ளவராக இருந்தால் நமக்கு B antigen நமது இரத்த சிவப்பணுக்களின் மேற்புறத்திலும் A antibody நமது இரத்த பிளாஸ்மாவிலும் இருக்கும். AB இரத்த வகை. நாம் AB இரத்த வகை உள்ளவராக இருந்தால் நமக்கு A மற்றும் B antigen நமது இரத்த சிவப்பணுக்களின் மேற்புறத்தில் இருக்கும் மற்றும் A அல்லது B antibody நமது இரத்த பிளாஸ்மாவில் இருக்காது. O இரத்த வகை. நாம் O இரத்த வகை உள்ளவராக இருந்தால் நமக்கு A மற்றும் B antigen நமது இரத்த சிவப்பணுக்களில் இருக்காது. ஆனால் நமக்கு A மற்றும் B antibody நமது இரத்த பிளாஸ்மாவில் இருக்கும். RH எண் இரத்த வகை தொகுப்பு. பல மனிதர்களுக்கு RH எண் இரத்த சிவப்பணுக்களின் மேற்பரப்பில் உள்ளது. இதுவும் ஒரு வகை ஆன்டிஜென். இது யாருக்கு இருக்கின்றதோ அவர்கள் RH plus, RH positive. இல்லாதவர்கள் RH இல்லாதவர்கள், அதாவது RH negative. RH negative ரத்தம் உள்ளவர்களுக்கு RH antibody இயற்கையாகவே இரத்த பிளாஸ்மாவில் கிடையாது. எதேச்சையாக ஒருவருக்கு A அல்லது B ஆன்டிபாடிகள் இருக்கலாம். ஆனால் ஒருவருக்கு RH negative ரத்தம் கூட RH ஆன்டிபாடிகளை இரத்த பிளாஸ்மாவில் உருவாக்கும். அவன் அல்லது அவள் ஒரு RH positive ரத்தத்தை பெறும்போது அவர்களுடைய RH antigen பொறி போல RH ஆன்டிபாடிகளை உருவாக்கச் செய்கிறது. RH positive இரத்த வகை மனிதன் ஒரு RH negative இரத்தத்தை எவ்வகை பிரச்சனையும் இல்லாமல் பெற்றுக்கொள்ளலாம். இரத்த வகை எண்மான குறியீடு. கீழ்காணும் இரத்த வகை தொகுப்பில் நீங்கள் ஏதாவது ஒரு வகை இரத்த தொகுப்பை பெற்றிருக்கலாம்.
A Rh positive, A Rh negative, B Rh positive, B Rh negative, AB Rh positive, AB Rh negative, O Rh positive, O Rh negative.